Chennai அடுத்த பட்டாபிராம் நெமிலிச்சேரி மேம்பால பணிகள் தொடங்கி சுமார் இருபது ஆண்டுகள் ஆகியும் இன்னும் பயன்பாட்டுக்கு வரவில்லை. ஆட்சி மாற்றங்களால் தாமதமாக கட்டி முடிக்கப்பட்டுள்ள அந்த பாலத்தை உடனடியாக பயன்பாட்டுக்கு கொண்டுவர வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சென்னையில் இருந்து திருப்பதி செல்வதற்கு பிரதான வழிகளில் ஒன்று திருத்தணி. அம்பத்தூர், திருவள்ளூர் வழியாக செல்லும் இந்த நெடுஞ்சாலை வழியாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு தினமும் ஆயிரக்கணக்கான கனரக வாகனங்களும் லட்சக்கணக்கான இருசக்கர வாகனங்களும் வந்து செல்கின்றன. இதனால் இந்த நெடுஞ்சாலை எப்பொழுதும் பரபரப்பாக காணப்படும். மற்றொருபுறம் ஆவடியில் இருந்து பட்டாபிராம் வழியாக ரயில்கள் செல்வதால் சென்னை திருவள்ளூர் சிடிஎச் சாலையில் ரயில்வே கேட் அமைக்கப்பட்டுள்ளது. ரயில்வே கேட் அடிக்கடி மூடப்படுவதால் சாலையின் இருபுறமும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதனால் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதி உத்தரவின்படி முப்பத்து மூன்று கோடியே நாற்பத்து ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் நான்கு வழிச்சாலையாக ரயில்வே மேம்பாலம் அமைக்க திட்டம் வகுக்கப்பட்டது. அதன் பிறகு ஆட்சி மாற்றத்தால் மேம்பால பணிகள் தொய்வடைந்த நிலையில் பல்வேறு தரப்பினரின் கோரிக்கையை ஏற்று ஆறு வழி பாதையாக ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்படும் என்று அதிமுக அரசு அறிவித்தது. இதற்காக மத்திய ரயில்வே மற்றும் நெடுஞ்சாலை சார்பில் ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. அப்போதைய அமைச்சர் பாண்டியராஜன் பூமி பூஜைகள் செய்து இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் மேம்பால பணிகளை முடிக்க திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் கொரோனா ஊரடங்கு காரணமாக பணிகள் மீண்டும் தாமதமாகின. திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்ததும் பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் கட்டுமான பணிகள் முடிவடைந்தன. ஆனாலும் பல்வேறு நிர்வாக காரணங்களால் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படாமல் உள்ளது. இது வாகன ஓட்டிகளிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
ரொம்ப எமர்ஜென்சியாக நம்ம போகும்போது ஒரு பத்து நிமிஷம் கேட்லேயே மாட்டிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சின்ன சர்வீஸ் ரோட்டில் போயிட்டு திருப்பியும் ஒரு மழை டைம்லலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பள்ளமேடாக இருக்குது. ட்ராக்கை கிராஸ் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
திமுக ஆட்சியில் திட்டம் வகுக்கப்பட்டு அதிமுக ஆட்சியில் பணிகள் தொடங்கி மீண்டும் திமுக ஆட்சியில் பணிகள் முடிவடைந்துள்ளன. ஒரு பாலம் கட்ட இருபது ஆண்டுகள் என்பது மிக அதிக காலம் என குற்றஞ்சாட்டும் வாகன ஓட்டிகள் இதனால் தினமும் நான்கு கிலோமீட்டர் சுற்றிச் செல்ல வேண்டியுள்ளதாக தெரிவிக்கின்றனர்.
திட்டத்தை கொண்டு வருவதற்கும் போராட்டம், பணி துவங்குவதற்கும் போராட்டம், பணி தொடர்வதற்கும் போராட்டம், விரைவில் முடிக்கிறதுக்கும் போராட்டம், முடிந்த பிறகு திறக்கிறதுக்கும் போராட வேண்டிய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விட்டார்கள்.
தங்களது சிரமத்தை உணர்ந்து மேம்பாலத்தை விரைவில் பயன்பாட்டிற்கு கொண்டு வர முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட வேண்டும் என்பதே அப்பகுதி மக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் வைக்கும் கோரிக்கையாகும். News eighteen Tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக அம்பத்தூரில் இருந்து செய்தியாளர் கன்னியப்பன்.